அனைவருக்கும் வணக்கம். என் பேர் சாந்தி. அனைவருக்கும் தசரா வாழ்த்துக்கள். தசராவில் இன்று மூணாவது நாளான அன்னபூர்ணா தேவியாக சந்திரகண்டா தேவி இருக்காங்க. தசரா என்றால் தச சக்திகளை நமக்குள் செயல்படுத்துவது. அதற்கு ஒன்பது இரவுகளும் தியான பயிற்சி செய்ய வேண்டும். அப்போ ஒன்பது விதமான அரக்க குணங்களை நமக்குள்ளிருந்து ஒன்னொன்றாக விலக்கி பத்தாவது நாள் விஜயதசமியாக கொண்டாடுவாங்க. முதல் மூன்று நாள்களும் இச்சா சக்தியாக துர்காதேவி அவதாரங்களும், மற்ற மூன்று நாட்களுக்கு ஞான சக்தியாக மகாலட்சுமி தேவி அவதாரங்களும், பிறகு மூன்று நாட்களுக்கு கிரியாசக்தியாக சரஸ்வதி தேவி அவதாரங்களாக அழைக்கப்படுகிறது. இந்த முக்கியமான நாட்கள்ல மகா மூல சைதன்ய சக்தி, ஸ்ரீ சக்தி, பெண் சக்தியானது பூமிக்கு அருகிலே இருக்கும். அதனால நமக்குள்ள தூங்கிக் கொண்டிருக்கும் சக்திகளை எழுப்ப வேண்டும். அதற்கு நாம தியானம் செய்ய வேண்டும். அன்னபூர்ணா தேவியை அன்னம் பரபிரம்மம் என்று கூறுவார்கள். அன்னம் என்றால் நம்ம உணவை சரியாக ஜீரணம் ஆகிறதுக்கு இந்திரியங்கள் நமக்கு சரியாக சக்தியோட இருக்க வேண்டும். இது முழுமை பெற்ற நிலை. அன்னபூர்ணா தேவியாக இருக்கும் சந்திரகண்டா தேவியை பற்றி நாம தெரிந்து கொள்ளலாம். நமக்குள்ள இருக்கும் மணிப்பூரகா சக்கரத்தை சந்திரகண்டா தேவி எனர்ஜியோடு ஆக்டிவேட் செய்து கொள்ள வேண்டும். சந்திரகண்டா தேவியை மனசாக நாம சொல்லிக்கலாம். மனசு, சந்திரா என்றால் மனசு, கண்டா என்றால் அவேர்னஸ். மனசை சரி செய்து கொள்வது இந்த அவதாரத்தோட முக்கிய நோக்கம். சந்திரனுக்கு எவ்வாறு பதினைந்து நாள் வளர்ச்சி இருக்கிறதோ, பதினைந்து நாள் குறைவு இருக்கிறதோ, அதே போல் மனசுக்கும் பதினைந்து நாள் வளர்ச்சியும் பதினைந்து நாள் குறைவும் இருக்கும். இந்த நிலை ஒரு பயிற்சியாளருக்கும் இருக்கும். மனசு பாசிட்டிவ் நெகட்டிவ் எண்ணங்களை செய்யும். அமாவாசையிலிருந்து பௌர்ணமி வரைக்கும் பதினைந்து நாள் வளர்ச்சியாகவும், பௌர்ணமியிலிருந்து அமாவாசை வரைக்கும் குறைவாகவும் இருக்கும். மனசு சரி செய்து கொள்வது மனசு ஏற்ற தாழ்வங்களோட இருக்கும். ஒரு பயிற்சியாளருக்கு தன் உள் சைதன்யம் மனசுக்கு அவேர்னஸ் கொடுக்கும். அதனால தான் இந்த எனர்ஜியை சந்திரகண்டா எனர்ஜி என்று அழைப்போம். இது மணிப்பூரக சக்கரத்தோடு இணைந்து இருக்கும். மூன்றாவது உடலான மனோன்மய கோஷத்தோடு கனெக்ட் செய்யப்பட்டிருக்கும். நவரந்திரத்தில் மூணாவது நுழைவாக இருக்கும் வாயோட கனெக்ட் ஆயிருக்கும். வாயை சரியாக உபயோகப்படுத்தலைன்னா தவறான சரியில்லாத வார்த்தைகள்னால நமக்கு கர்மா உருவாகும். அதனால தான் இந்த இந்திரியத்தை கர்மேந்திரியம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த இந்திரியத்தை சரியான முறையில் உபயோகப்படுத்தாம இருந்தால் வர்ற கர்மானால நமக்கு சங்கல்ப சக்தி வேலை செய்யாது. சரியில்லாத வார்த்தைகள், சரியில்லாத உணவுனால சரியில்லாத எனர்ஜியை நாம் ஸ்டோரேஜ் பண்ணுவோம். இந்த சரியில்லாத எனர்ஜினால சரியான சிந்தனைகள் செய்ய முடியாது. அதனால நாம ஒரு பயிற்சியாளர் நடுவிலே நின்று விடுவாங்க. மூலாதார சக்கரம், சுவாதிஷ்டான சக்கரம், மணிபூரகா சக்கரம், இது மூன்றும் சக்தியை உருவாக்கும். இந்த மூன்றையுமே சக்தியை பெற்றுக்கொண்டு மற்ற உடல்களுக்கும் சக்தியை கொடுக்கும். அதனால தான் இதை இந்த மூன்றையும் சக்தி உடல்களாக நாம் அழைப்போம். நம்ம மனதை அடிக்கடி சுத்தம் செய்து கொள்ள வேண்டும். எத்தனை முறை கிளீன் பண்ணாலும் அது சரியில்லாமலே இருக்கு. நம்மளோட இந்த சக்ரா பல அடுக்குகளை, பல லேயர்ஸை பெற்று இருக்கு. மனசு கான்சியஸ் மைண்ட், சப்கான்ஷியஸ் மைண்ட், உணர்மனம், ஆழ்மனம் இருக்கும். உணர்மனமால செய்கின்ற சிந்தனைகள் ஆழ்மனதில் ஸ்டோரேஜ் ஆகும். அது மறுபடியும் திரும்பி உணர்மனம் மீது தன்னோட விளைவை காட்டும். அதனால எனர்ஜி டெவலப்மெண்ட் ஆகிறதோ எனர்ஜி டிராப் ஆகிறதோ நடக்கும். பல ஜென்மங்களாக நாம எவ்வளவோ ஞானத்தை கற்றுக்கொண்டோம், அதே போல் அஞ்ஞானத்தையும் கற்றுக்கொண்டோம். இந்த சக்கரம் யாரு என்ன சொன்னாலும் அவமானங்களை அதிகமாக எடுத்துக்கொள்ளும். இந்த சக்தி எடுத்துக்கொள்ளும். அதனால மற்றவர்களை நாம அவமானப்படுத்தும் போது கர்மா உருவாகும். மற்றவர்கள் நம்மளை அவமானப்படுத்தும் போது நம்ம மனம் கீழ் நோக்கி செல்லும். அதனால நம்ம எனர்ஜியை இழந்து விடுவோம். அப்போ நம்ம மணிப்பூரகா சக்கரத்தில் ஸ்டோரேஜ் செய்ய வேண்டிய கோல்டன் எனர்ஜி நாம இழந்து விடுவோம். கோல்டன் எனர்ஜி என்ன செய்யும்? நம்ம செய்யற சங்கல்பங்களை அது நிறைவேற்றும். நம்ம மனதை சரியாக்கு கொண்டு வருவதே மணி சந்திரகண்டா தேவியோட முக்கிய நோக்கம். நமக்குள்ள சுயநிலம் அடக்கி வைத்த கோபத்தினால் நம்ம டைஜிக் சிஸ்டம் மீது, நம்ம கணையம் மீது இதோட விளைவு ஏற்படும். வார்த்தைகளால செய்யும் கர்மாக்கள், மனதால செய்யும் கர்மாக்கள். சில பேரு வெளிப்படையா திட்டிடுவாங்க, சில பேரு மனதிலேயே திட்டுவாங்க. இந்த கர்மாக்கள்னால நமக்கு வளர்ச்சியை, நம்மளோட வளர்ச்சியை தடுக்க செய்யும். இதை நாம தெரிந்து கொண்டு எப்ப வெளியே வருவோமோ அப்போ சந்திரகண்டா தேவி எனர்ஜி மனதை சரி செய்யும், உன்னத பாதையில் பயணிக்க செய்யும். இந்த சக்தி யாருக்குள்ள வளர்ச்சி அடையுதோ அவங்க சந்திரகண்டா தேவி போல் அதி உன்னத பாதையில் செல்வாங்க. மூணாவது சக்கரத்தை தாண்டுவதற்கு நிறைய பேருக்கு கஷ்டமாக இருக்கும். யார் ஒருவர் இந்த மூணு சக்கரங்களை தாண்டுவாங்களோ அவங்க அவங்களுக்குள்ள இருக்கும் பிரம்ம சுரபி எனர்ஜியை ஓபன் செய்வாங்க. இந்த மூன்றுமே லோயர் மூலங்கள். இந்த மூன்றையும் சரி செய்யும் போது பிரம்ம சுரபி ஆக்டிவேட் ஆகும். அதனால கிரியேட்டிவிட்டி நிலைக்கு வருவீங்க. இது இதோட முக்கியத்துவம். நவகிரகங்கள்ல மூணாவது வழியாக இருக்கும் வாயை சரியாக இல்லைன்னா நமக்கு ஒரு கிரகத்தோட விளைவு நம்ம மேல ஏற்படும். அதுவே சுக்கிர கிரகம். இது நமக்கு உதவிகளும் செய்யும், தடுக்கவும் செய்யும். அதனால இதை நாம கண்ட்ரோல் பண்ணிக்கணும். ஸ்ரீ சக்கரத்தில் மூன்றாவது நிலையை சர்வ சங்கோபனா சக்கரம் என்று அழைக்கப்படுகிறது. ஸ்ரீ சக்கரத்தில் எட்டு இதழ்களை இருக்கும். மணிபூரகா சக்கரத்தில் பத்து இதழ்கள் தானே இருக்க வேண்டும் என்று கேள்வி கேட்டால் நாம இங்க மணிபூரகா சக்கரத்தை பற்றி பேசவில்லை. ஏழு உடல்கள் இணைப்புதான் ஸ்ரீ சக்கரம் என்று நினைத்தால் நாம மூன்றாவது உடல்ல நுழைகின்றோம். ஸ்ரீ சக்கரம் ஏழு அடுக்குகளாக இருக்கும். எட்டு சக்திகளை கொண்டு எட்டு அவதாரங்களாக இருக்கும். தச அவதாரத்தில் மூன்றாவது அவதாரம் இந்த ஸ்ரீ சக்கரத்தை கண்ட்ரோல் செய்யும். பைரவி சக்தி, வராக அவதாரம் இந்த எட்டு சக்திகளையும் கண்ட்ரோல் செய்து கொண்டே அரக்கர்களான மது கைட்டபர்களோட போர் புரிந்து வெற்றியை அடையிறாங்க. நம்ம மனதை வெற்றி அடைவதற்கு நாம ஆழ்மனதில் இருக்கும் சரியில்லாத சக்திகளை சரியான விதத்தில் திரும்பும் போது ஆழ்மனம் அதீத உணர்மனமாக சூப்பர் கான்ஷியஸ் மைண்டாக வளர்ச்சி அடையுது. இந்த சூப்பர் கான்ஷியஸ் மைண்ட் மெராக்கல்ஸ் தாட்ஸை ரிலீஸ் பண்ணும். இது வரைக்கும் சரியான சரியில்லாத எண்ணங்களே செய்து வந்த இந்த மனசு இனிமேல் அற்புதமான எண்ணங்களை சிந்திக்க செய்யும். அதனால நாம் அனைவரும் சந்திரகண்டா தேவிய எனர்ஜியை பெற்று பௌதீகமாகவும் ஆன்மீகமாகவும் அதி உன்னதமாக வளர்ச்சி அடைந்து நம் வாழ்க்கையை சந்தோஷமாக ஆனந்தமாக வாழ வேண்டும். தசரா என்றாலே நம்ம அந்த நாட்கள்ல மௌனமாக இருந்து இருந்து அற்புதமான சக்திகளை பெற்று நமக்குள்ள அற்புதமான மாற்றங்கள் நடக்கக்கூடும். மகா மூல சைதன்ய சக்திக்கும் நம் பிதாமகா பிரம்மர்ஷி பத்ரிஜி அவர்களுக்கும் பல கோடி நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு நன்றி, வணக்கம்.